மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். புதுச்சேரி திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ப. அங்காளன் மீது அவதூறு பரப்பிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை கண்டித்து செல்லிப்பட்டில் இன்று அங்காளன் எம்எல்ஏ தலைமையில் JCM மக்கள் மன்றத்தினர் மற்றும் பொதுமக்கள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு, வம்புப்பட்டு, சோரப்பட்டு பகுதியில் 100 நாள் வேலையை 13 நாட்கள் மட்டுமே கொடுத்துவிட்டு 3 மாதங்களாக சம்பளம் வழங்காததை கண்டித்தும், மீதமுள்ள நாட்களுக்கு உடனடியாக வேலை வழங்க வலியுறுத்தியும், இதற்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன்தான் காரணம் எனவும் அவரை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் போஸ்டர் ஒட்டி மறியல் போராட்டம் அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் மத்திய அரசின் திட்டத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் மீது அவதூறு பரப்பும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரை கண்டித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் அப்பகுதி மக்கள் மற்றும் JCM மக்கள் மன்றத்தினர் இன்று காலை திருக்கனூர் புதுச்சேரி சாலையில் செல்லிப்பட்டு 4 முனை சந்திப்பில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அவதூறுக்கு எதிராக கோஷம் எழுப்பினர். இதையடுத்து அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டு JCM மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், மங்களம் தொகுதி தலைவர் கண்ணபிரான் மற்றும் நிர்வாகிகள் உட்பட 100க்கும் மேற்பட்டோரை திருக்கனூர் போலீசார் கைது செய்தனர். இந்த போராட்டம் காரணமாக திருக்கனூர் புதுச்சேரி சாலையில் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் ப. விஜய். நன்றி.